ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை பருப்பு ஒன்று பார்க்கலாம். அதுக்கு ஊற வச்ச துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புளி, குழம்புத்தூள், ஜீரகம், காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நான் ஒரு எட்டு விசில் கிட்ட விட்டுருந்தேன். எட்டு டு பத்து விசில் விட்டுருப்பேன். அதுக்கப்புறம் கழுவி வச்ச முருங்கைக்கீரையை அது கூட போட்டு இந்த வேக வச்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டு அதில் கழுவி வச்ச முருங்கைக்கீரையும் போட்டு அந்த முருங்கைக்கீரையெல்லாம் வெந்து வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எது வேணாலும் ஃப்ரை பண்ணிக்கலாம். மீன், கருவாடு எது வேணாலும் ஃப்ரை பண்ணலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பூண்டு, அவ்வளோதான். இது போட்டு தாளிச்சிக்கலாம். இது வந்து இதுக்கு பதில் வெங்காய வடகம் போட்டு தாளித்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதே மாதிரி தான் கொஞ்சம் கருக விட்ட மாதிரி அந்த வெங்காயத்தை வதக்கி, கருக விடல, நல்லா பொன்னிறமாக வறுத்து அதில் போட்டிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக நெய் விட்டு கொடுக்குறப்ப நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். Thank you.